வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழகத்துல அதானி விவகாரம் ஒரு பெரிய புயலை ஏற்படுத்தியிருக்கு. annamalai அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இண்டி கூட்டணி modi யும் அதானியும் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பண்றாங்க. திமுக அரசாங்கம் அதானி குழுமத்துக்கு ஒப்பந்தம் வழங்கியிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு annamalai கேள்வி எழுப்பியிருந்தாரு. திமுக அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னா, அதிமுக ஆட்சியில போடப்பட்ட ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக விளக்கம் கொடுத்தாங்க. annamalai அதுக்கு என்ன கவுண்டர் கொடுத்தாருன்னா, அப்பையும் ஒப்பந்தம் வழங்கப்பட்டுச்சு, நீங்களும் உங்களுடைய ஆட்சியிலையும் கமுதி பவர் பிளான்ட் ஒப்பந்தம் வழங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் குற்றச்சாட்டை முன் வச்சாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருப்போம். சட்டமன்றத்தில் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, எதிர்கட்சிகள் வந்து அதானி என்னை வந்து சந்திச்சதாக சில பேர் பொய்யை வந்து பரப்பி விடுறாங்க, அதானி என்ன சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில பேசியிருந்தாரு. அதுக்கு annamalai என்ன கவுண்டர் கொடுத்திருக்காரு அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் சபரீசன் அவர்கள் அதானியை வந்து சந்திச்சிருக்காரு, ஏன்னா அதற்கான எவிடன்ஸ் இருக்கு, அதை நாங்கள் வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் ஒரு கவுண்டர் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சார்பாக ஐஏஎஸ் அதிகாரிகள், personal secretary, private secretary Adani குழும அதிகாரிகளை வந்து சந்திச்சிருக்காங்க, அதற்கான எவிடன்ஸும் இருக்கு அப்படின்னு annamalai அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்க, இப்ப இந்த விவகாரம் தமிழ்நாடு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? டாபிக் ரெண்டு, ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்பு? ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் சனாதனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் வந்து நாங்கள் வந்து எடுக்க போறோம். ஐந்து நாட் நாட்கள் கோர்ஸ், அஞ்சு நாள். சனாதனம்னா என்ன, வேதங்கள் வந்து என்ன சொல்லுது, பெண்களை பற்றி சனாதனம் என்ன சொல்லுது, அனைவருக்குமான கல்வியை பற்றி சனாதனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக ஐந்து நாட்கள் ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் சனாதனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் வந்து நாங்கள் எடுக்க போகிறோம். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க அதை படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அறிவிச்சிருக்காரு. டிசம்பர் பதிமூணாம் தேதியிலிருந்து டிசம்பர் பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த கோர்ஸ் வந்து நடக்க இருக்கு. பெரிய பெரிய ப்ரொஃபசர்ஸு, மேதாவிகள், சனாதன தர்மம் பற்றி ஆழ்ந்த அறிவு இருக்கக்கூடிய மேதாவிகள் ஒரு நாளைக்கு ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து நாட்கள் கிளாஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அறிவிச்சிருக்காரு. கூட ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காரு. இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல சனாதனம் அப்படின்னா அதுக்கு எதிராக ஒரு பெரிய பிம்பம் கட்டமைக்கப்படுது. என்னமோ சனாதனம் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு எதிராக சனாதனத்துல இருக்கிற மாதிரியும், அனைவரும் படிக்கணும் அப்படின்னு சனாதனம் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான பிம்பம் கட்டமைக்கப்படுது. உண்மையிலேயே சனாதனம் என்னென்ன விஷயங்களை சொல்லுது அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இதை அறிவிச்சிருக்காரு. ஸோ இதற்கு பாஜகவினர் தங்களுடைய பாராட்டுக்களை தெரிவிக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மம் அழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொசு, மலேரியா இதோட ஒப்பிட்டு வந்து பேசியிருந்தாரு. அதுக்கு கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு. அதுக்கு கவுண்டர் கொடுக்கக்கூடிய விதத்துல பாஜகவினர் சனாதன தர்மம்னா என்னன்னு தெரியுமா, சனாதன தர்மத்துடைய பெருமைகளை பத்தி தெரிஞ்சுக்கணும் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் தொடர்ந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அதனை தொடர்ந்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் சனாதனம் அப்படின்னு ஒரு கோர்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ண இருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? டாபிக் மூணு, ஒரு தகவல் ஒன்று வெளிவந்திருக்கு. வெஸ்ட் பெங்கால் இருக்கு பார்த்தீங்களா, வெஸ்ட் பெங்கால்ல வெஸ்ட் பெங்காலுடைய வான் பகுதியில் சூகோய் மற்றும் ரஃபேல் விமானங்கள் ஜாயினா பறந்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இதுல என்னப்பா இருக்கு அப்படின்னு சில பேர் கேட்கலாம். வெஸ்ட் பெங்கால் பங்களாதேஷோடு எல்லையை ஷேர் பண்ணக்கூடிய ஒரு இந்திய மாநிலம், பங்களாதேஷுடைய பார்டரு. பங்களாதேஷில் இருக்கக்கூடிய பிஎன்பி அப்படிங்கிற கட்சி, பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன தெரியுமா சொன்னாங்க? நாங்கள் வெஸ்ட் பெங்காலு, பீகாரு, ஒடிஷா இதெல்லாம் கேப்சர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினானுங்க. இந்தியா கடுமையான பதிலடி கொடுத்துச்சு. மம்தா பானர்ஜி அவர்கள் கூட என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் எங்களுடைய இந்திய பகுதிகளை ஆக்கிரமிக்கிற வரைக்கும் நாங்கள் என்ன லாலிபப் சாப்பிட்டு இருப்போம்னு நினைச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜியும் கண்டனம் தெரிவிச்சாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சூகோய் விமானம் மற்றும் ரஃபேல் விமானம் வெஸ்ட் பெங்காலுடைய வான்பரப்பில் ஜாயிண்டா பறந்துருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. டெஃபினட்டாக அதை பார்த்தா பங்களாதேஷுக்கு ஒரு நடுக்கம் வரும் அப்படிங்கிறது உண்மை. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சட்டமன்றத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அப்படிங்கிற சட்டமன்ற உறுப்பினர் இசைவாணி அவர்களுக்கு ஆதரவாக சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு. இசைவாணி மீது சில பேர் வந்து சமூக வலைதளத்தில் தாக்குதல் வந்து நடத்துறாங்க. இது இசைவாணி அப்படிங்கிற தனிப்பட்ட நபருக்கு எதிரான தாக்குதல் இல்லை, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வன்மத்தை கக்குவதை கக்குவதுக்காக ஒரு தனிநபரை குறியீடாக பயன்படுத்துறாங்க பாஜக அப்படின்னு சொல்லிட்டு சிந்தனை செல்வன் அப்படிங்கிற விசிகா எம்எல்ஏ பேசியிருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல இது எப்படி இசைவாணி வந்து I am sorry Ayyappa உள்ள வந்தா என்னப்பா அப்படின்னு எங்க ஹிந்து மதத்துடைய ஆன்மீக நம்பிக்கைகளுக்கு எதிராக அவங்க பாட்டு வந்து பாடியிருக்காங்க. அதுக்கு ஹிந்து அமைப்புகள்லாம் கண்டனம் தெரிவிக்கிறாங்க, பாஜக எல்லாம் கண்டனம் தெரிவிக்குது. இசைவாணி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் குரல் கொடுக்குறாங்க. இசைவாணிக்கு எதிராக பதிவு போட்டா உடனே பாருங்க விசிகாவுடைய சட்டமன்ற உறுப்பினர் இது சிறுபான்மை மக்களுக்கு எதிராக வன்மத்தை கக்குறது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போடுறாரு. இதுல இருந்து விசிகா சட்டமன்ற உறுப்பினர் என்ன சொல்லியிருக்காரு? இசைவாணி அவர்கள் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக குறிப்பிட்டிருக்காரு. இதை தான் நாங்கள் தொடர்ந்து கேட்கிறோம். அவங்க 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 அவங்களுடைய ஆன்மீக நம்பிக்கைகளை வந்து பேசுங்க, ஆன்மீக நம்பிக்கைகளை காயப்படுத்தாதீங்க. தன்னுடைய ஆன்மீக நம்பிக்கையை காயப்படுத்த யாருக்கும் உரிமை கிடையாது. ஏன்னா அதை மற்ற எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் மட்டும் நான் ஒரு ஆள் மட்டும் ஃபாலோ பண்றேன் அப்படின்னா நான் வந்து திட்டலாம், என்ன வேணாலும் பேசலாம். கோடிக்கணக்கான பேர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது தன்னை சார்ந்த ஆன்மீக நம்பிக்கையை காயப்படுத்தக்கூடாது. அப்படி இருக்கும்போது மற்ற சமூகங்களுடைய ஆன்மீக நம்பிக்கையை எப்படி வந்து காயப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி. இதனால தான் நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.